முதலில் தலைப்புச் செய்திகள். அதிகரிக்கும் ஒவ்வொரு வேட்பாளருக்கும் 200 மில்லியன் ரூபாய் தேர்தல்கள் ஆணைக்குழு வெளிப்படுத்திய தகவல். அக்டோபரின் பின்னர் கடவுச்சீட்டில் மாற்றம், பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் தகவல். குடியிருப்பு காணிகளை அபகரிக்க வேண்டாம் என கோரி கப்பல்துறை பிரதேச மக்கள் ஆர்ப்பாட்டம். நாட்டில் நீண்டகால முதலீட்டினை மேம்படுத்த அமெரிக்கா நிதியுதவி. நடுவானில் நிலை தடுமாறிய விமானம் வெடித்து சிதறியதில் 62 பேர் பலி.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது மாணிக்கம் நேசமணி. செய்தியாசிரியர் எஸ். லோகேஸ்வரன். ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களின் எண்ணிக்கை தொடர்ந்தும் அதிகரித்தால் ஒவ்வொரு நபருக்கும் 200 மில்லியன் ரூபாய் செலவு செய்ய நேரிடும் என தான் நம்புவதாக தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
අපේක්ෂකයෙක් වැඩි වෙච්ච ගමන් අඩුම ගානේ මගේ නම් ගාන මිලියන 200ක් විතර අපේ වියදම වැඩි වෙනවා.
ஒரு வேட்பாளர் அதிகரித்தால் எமது செலவு குறைந்தபட்சம் 200 மில்லியன் ரூபாய் அதிகரிக்கும் என நான் கூறுவேன். அது இந்த நாட்டு மக்களின் பணம். கருத்தியல் ரீதியாக பலர் வருகின்றார்கள், அது எங்களுக்கு பிரச்சனை இல்லை. அநேகமானோர் ஊடக வெளிச்சத்தை பெறுவதற்காக வருகின்றார்கள். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்காக நேற்றைய தினம் வரை 27 வேட்பாளர்கள் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதன்படி அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளை சேர்ந்த 13 பேரும் சுயேட்சை வேட்பாளர்கள் 13 பேரும் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் அரச சொத்துக்களை அனாவசியமாக பயன்படுத்தும் பல சந்தர்ப்பங்கள் காணப்படுவதாக தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
කියන්නේ මේ රටට ආදරය කරන අපේක්ෂකයෝ නම් ඒ ගැන හිතන්න ඕන කියන මගේ නම් පෞද්ගලික මතය.
அத்துடன் ஜனாதிபதி தேர்தல் தபால் மூல வாக்களிப்புக்காக விண்ணப்பங்களை சமர்ப்பிப்பதற்கான கால அவகாசம் நேற்று நள்ளிரவுடன் நிறைவடைந்துள்ளது. அதேவேளை தேர்தல் ஆணைக்குழுவின் இணையதளத்தை போன்று போலியான இணையதளம் தொடர்பாக விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக கணனி அவசரகால பதிலளிப்பு குழு தெரிவித்துள்ளது. இது தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திலும் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளதாக அதன் சிரேஷ்ட தகவல் பாதுகாப்பு பொறியியலாளர் சருக்க தமுனுகல தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. அக்டோபர் வரை நாளொன்றுக்கு 1000 கடவுச்சீட்டுகள் மாத்திரமே வெளியிடப்படும் எனவும் அக்டோபர் மாதம் முதல் இலத்திரனியல் கடவுச்சீட்டுகள் வழங்கப்படும் எனவும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
කරපු පාස්පෝර්ට් වලින් 123යි පාවිච්චි කරලා තියෙන්නේ. අනිත් පාස්පෝර්ට් අරගෙන තියෙනවා, හැබැයි පාවිච්චි කරලා නැහැ. ඉතින් මං අද මහජනතාවගෙන් ඉල්ලීමක් කරනවා, අත්‍යවශ්‍ය නම් විතරක් මේ මාස දෙකේ පාස්පෝර්ට් එක ගන්න. එහෙම නැත්නම් ඔක්තෝබර් මාස වෙනකන් ඉන්න, අලුත්ම පාස්පෝර්ට් එකක් ඔක්තෝබර් මාසේ ලැබෙනවා.
මම ඒක පෙන්නන්නම්. මට මේකේ මේ කවර් එක විතරයි පෙන්වන්න පුළුවන්. නෝමල් පාස්පෝට් එක එන්නේ මේ විදිහට. ඩිප්ලොමැටික් එක එන්නේ මේ විදිහට. ඔෆිෂල් පාස්පෝට් එක එන්නේ මේ විදිහට.
23 வருடகாலமாக ஒரே வழங்குனரிடமிருந்து திரும்ப திரும்ப ஓர்டர்கள் பெற்றோம். இந்த முறை மறுபடியும் கேள்விகள் வந்தன. நான் கூறினேன், அப்படி முடியாது, டெண்டருக்கு அழைப்பு விடுக்குமாறு. இதன்படி நிறுவனம் ஒன்றுக்கு டெண்டர் கிடைத்துள்ளது. இலங்கையில் உள்ள சட்டம் காரணமாக சுமார் 2 மாதங்கள் இதனை செய்ய தாமதமானது. அந்த தாமதம் தான் பிரச்சனையாக இருந்தது. அதனால் தான் கடவுச்சீட்டு வழங்கப்படுவதை கட்டுப்படுத்த வேண்டியிருந்தது. அத்தியாவசியமானோருக்கு மட்டுமே அக்டோபர் வரை விநியோகிக்கப்படும். நாங்கள் நாளொன்றுக்கு 900 கடவுச்சீட்டுகளை வெளியிடுகின்றோம். ஆனால் 1000 பேர் வரை அனுமதிக்கப்பட்டுள்ளது. இதுவரை வழங்கப்பட்ட கடவுச்சீட்டுகளில் 23% மட்டுமே பயன்படுத்தப்பட்டுள்ளது. மற்ற கடவுச்சீட்டுகள் வாங்கப்பட்டன, ஆனால் பயன்படுத்தப்படவில்லை. இந்த 2 மாதத்திற்கான கடவுச்சீட்டை அவசியமானால் மட்டுமே பெற்றுக்கொள்ளுமாறு மக்களை கேட்டுக்கொள்கின்றேன். இல்லையெனில் அக்டோபரில் புதிய கடவுச்சீட்டை பெறுவீர்கள். இலத்திரனியல் கடவுச்சீட்டுக்கான டெண்டரையே நாங்கள் கோரியுள்ளோம். பழைய புத்தகத்திற்கு 5.89 அமெரிக்க டாலர்கள் செலுத்தப்பட்டது. புதிய கடவுச்சீட்டினை பெற எமக்கு 5.5 டாலர்கள் மாத்திரமே செல்லும் என அவர் தெரிவித்தார்.
නෑ. නමුත් අලුත් e-passport එක මේ security features ඔක්කොම එක්ක අපිට වෙන්නේ ඩොලර් 5යි 7.5යි. ඉතින් ඒක හින්දා මේ දවස්වල පාස්පෝට් නැත්තේ නෑ. මං දැක්ක කොහේ හරි තියෙනවා තව පාස්පෝට් 25,000යි තියෙන්නේ. හරි, එහෙම නෑ. අපි ගණන් හදලා අපිට ඔක්තෝබර් අග වෙනකන්, හැබැයි ඔක්තෝබර් අග වෙනකන් යන්න ඕනේ නෑ. අපිට ඔක්තෝබර් පළවෙනි සතියේ නැත්තම් මැද වෙනකොට අලුත් පාස්පෝර්ට්ස් එනවා. හැබැයි ඔක්තෝබර් අග වෙනකන් දවසකට 1000ක් දෙන්න පුළුවන් විදිහට තමයි අපි ප්ලෑන් කරලා තියෙන්නේ.
அடுத்ததாக we round up.
பட்டினமும் சூழலும் பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட கப்பல் துறை பகுதியில் உள்ள மக்கள் தங்கள் காணிகளை அபகரிக்க வேண்டாம் என கோரி இன்று கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றை முன்னெடுத்தனர். குறித்த கவனஈர்ப்பில் பிரதேச மக்கள் கலந்து கொண்டதுடன் அல் அக்ஷா ஜும்மா பள்ளிவாயலுக்கு முன்னால் இருந்து அஸ்ரப் நகர் வயல் வீதி வரை பேரணியாக சென்றனர். இலங்கை துறைமுக அதிகார சபையினர் தங்கள் பகுதிகளுக்குள் வந்து விவசாயம் செய்யவிடாது தடுத்து நிறுத்துவதுடன் அப்பகுதியில் உள்ள கட்டிடங்கள், குடியிருப்புகளை அகற்றுமாறு வற்புறுத்துவதாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் தெரிவித்தனர். குறித்த கப்பல் துறை கிராமத்தில் சுமார் 1200க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் அன்றாட ஜீவனோபாயமாக மீன்பிடி விவசாயத்தை மேற்கொண்டு வாழ்ந்து வருகின்றனர். சுமார் 150 ஏக்கர் அளவில் விவசாய காணிகள் காணப்படுகின்ற நிலையில் கடந்த 1977 மீள்குடியேறி குறித்த பகுதியில் வாழ்ந்து வரும் மக்களையே வெளியேறுமாறு துறைமுக அதிகார சபையினர் கோரி வருவதாகவும் இதற்கு உரிய தீர்வை பெற்றுத்தர சம்பந்தப்பட்ட தரப்பினர் நடவடிக்கை எடுக்குமாறும் இந்த பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
அம்பாறை நிந்தவூர் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட அட்டப்பளத்திற்கும் தென்கிழக்கு பல்கலைக்கழக வளாகத்திற்கும் இடையில் அமைந்துள்ள அக்கரைப்பற்று கல்முனை பிரதான வீதியில் இந்த விபத்து நேற்றிரவு இடம்பெற்றுள்ளது. நெல் அறுவடை முன்னாயத்த பணியில் ஈடுபட்ட உழவு இயந்திரம் ஒன்று சடதியாக பிரதான வீதியை நோக்கி இருவழி சாலையை மறித்து திரும்ப முற்பட்ட வேளை மறுமுனையிலிருந்து வேகமாக பயணம் செய்த மோட்டார் சைக்கிள் வேக கட்டுப்பாட்டை இழந்து மோதியதில் இந்த விபத்து சம்பவம் இடம்பெற்றுள்ளது. குறித்த விபத்தின் போது மோட்டார் சைக்கிளில் பயணம் செய்த நபர்கள் மற்றும் உழவு இயந்திர சாரதி ஆகியோர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இலங்கை கடற்பரப்பிற்குள் எல்லை தாண்டி கற்பிட்டி வடக்கு கடற்பரப்பில் குதிரமலை பகுதியில் மீன்பிடியில் ஈடுபட்டு வந்த நிலையில் கடற்படையினரால் நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்ட 35 இந்திய மீனவர்களையும் எதிர்வரும் 21ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு புத்தளம் மாவட்ட மேலதிக நீதவான் உத்தரவிட்டுள்ளார். 4 படகுகளில் தமிழகத்திலிருந்து மீன்பிடி தொழிலுக்காக வருகை தந்த மீனவர்களே இவ்வாறு கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். குறித்த மீனவர்கள் 35 பேரும் எல்லை தாண்டி புத்தளம் கற்பிட்டி வடக்கு குதிரமலை பகுதியில் மீன்பிடியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போது கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் குறித்த இந்திய மீனவர்கள் பயணித்த 4 விசை படகுகளும் மீன்பிடிப்பதற்கு பயன்படுத்தப்பட்ட உபகரணங்களும் கடற்படையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. இதேவேளை இலங்கை கடற்பரப்பிற்குள் எல்லை தாண்டி மீன்பிடியில் ஈடுபட்ட 19 இந்திய மீனவர்கள் கடந்த திங்கட்கிழமை கற்பிட்டியின் வடக்கே குதிரமலை பகுதியில் வைத்து கடற்படையினரால் கைது செய்யப்பட்டதுடன் அவர்கள் புத்தளம் மாவட்ட நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டு இம்மாதம் 20ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். மேலும் இந்த வருடம் இதுவரை மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கைகளின் மூலம் இலங்கையில் சட்டவிரோத மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபட்ட 44 இந்திய மீன்பிடி படகுகளை கைப்பற்றியுள்ளதுடன் 322 இந்திய மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் கடற்படையினர் தெரிவித்துள்ளனர். மன்னார் மடு திருத்தலத்தின் ஆவணி மாத திருவிழா திருப்பலியில் இம்முறை நாட்டின் பல பாகங்களிலிருந்தும் பல லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்பட்டுள்ள நிலையில் முன்னாயத்த நடவடிக்கைகள் குறித்த விசேட கலந்துரையாடல் நேற்றைய தினம் மடு திருத்தலத்தில் இடம்பெற்றது. மன்னார் மருதமடு அன்னையின் ஆவணி மாத திருவிழா எதிர்வரும் 6ஆம் திகதி கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகி 15ஆம் திகதி விசேட திருவிழாவாக இடம்பெறவுள்ளது. இந்நிலையில் மடு திருத்தலத்தின் ஆவணி மாத திருவிழாவுக்கான ஆயத்த கலந்துரையாடல் மன்னார் மாவட்ட செயலாளர் தலைமையில் மன்னார் மறைமாவட்ட ஆயர் இமானுவேல் பெர்னாண்டோ ஆண்டகையின் பங்கு பெற்றலுடன் மடு திருத்தல மண்டபத்தில் இடம்பெற்றது. குறித்த முன்னாயத்த கலந்துரையாடலில் மன்னார் மறைமாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை கிறிஸ்து நாயகம் அடிகளார், மடு திருத்தல பரிபாலகர் அருட்தந்தை ஞானப்பிரகாசம் அடிகளார், இராணுவத்தினர், போலீசார், கடற்படை அதிகாரிகள், பிரதேச செயலாளர்கள், வைத்தியர்கள் மற்றும் அழைக்கப்பட்ட திணைக்கள தலைவர்களும் கலந்து கொண்டனர்.
இலங்கையில் நீண்டகால முதலீட்டினை மேம்படுத்தும் வகையில் மேலும் 24.5 மில்லியன் டாலர் நிதியுதவியினை வழங்குவதற்கு அமெரிக்கா முன்வந்துள்ளது. நிதியமைச்சில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றிய USAID அமைப்பின் ஆசிய பிராந்தியத்திற்கு பொறுப்பான பிரதி நிர்வாகி மைக்கேல் சிஃபர் இந்த விடயத்தினை தெரிவித்துள்ளார். இந்த நிதியினூடாக இலங்கையின் சந்தை சார்ந்த வளர்ச்சியை வலுப்படுத்தும் சுற்றுச்சூழல் நிலைத்தன்மை மற்றும் மீள்தன்மையை வளர்ப்பது மற்றும் நல்ல நிர்வாக நடைமுறைகளை ஊக்குவிக்கும் அரசாங்கம், அரச சார்பற்ற நிறுவனங்கள் மற்றும் சிவில் சமூகம் ஆகியவற்றில் எங்களுடைய பங்காளித்துவத்தின் விளைவாக இலங்கையர்களின் வாழ்வியலில் சாதகமான மாற்றத்தை ஏற்படுத்தும் கூட்டு முயற்சிகளுக்கு இந்த நிதி ஆதரவளிக்கும் என USAID அமைப்பு தெரிவித்துள்ளது. இதேவேளை இலங்கையின் விவசாயம், கல்வி, சுகாதாரம், சுற்றாடல், நீர், சுகாதாரம், உட்கட்டமைப்பு நிர்வாகம் மற்றும் வர்த்தக அபிவிருத்தி மற்றும் மனிதாபிமான உதவிகளை வழங்குவதற்காக அமெரிக்கா 1956ஆம் ஆண்டு முதல் 2 பில்லியன் அமெரிக்க டாலர்களை இலங்கைக்கு உதவியாக வழங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மேல் மாகாணத்திலும் காலி மற்றும் மாத்தறை ஆகிய மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பல இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. மேல், வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் சில பகுதிகளில் 50 மில்லிமீட்டருக்கும் அதிகளவான மழைவீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகிறது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகிறார்கள். ஜனாதிபதி வேட்பாளர்களிடம் கேளுங்கள். ஜனாதிபதி தேர்தல் விரைவில் நடைபெறவுள்ளது. வேட்பாளர்கள் தெளிவுபடுத்த வேண்டிய பல விடயங்கள் உள்ளன.
தமிழ் பேசும் சமூகங்களுக்கு கரிசனைக்குரிய பல விடயங்கள் உள்ளன. அவை குறித்து உங்களிடம் பல்வேறு கேள்விகள் இருக்கலாம். அவற்றை எங்களுக்கு தெரியப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பெறப்பட்ட அனைத்து கேள்விகளையும் தொகுத்து அவற்றை முறையாக வேட்பாளர்களிடம் முன்வைப்போம். அவர்கள் அளிக்கும் பதில்களை நாம் உங்களுக்கு தெரியப்படுத்துவோம்.
உங்கள் கேள்விகளை 50 சொற்களுக்குள் மட்டுப்படுத்தி askcandidates2024@virakesari.lk எனும் மின்னஞ்சல் முகவரிக்கோ அல்லது 077 6029767 எனும் வாட்ஸ்அப் இலக்கத்திற்கோ அனுப்ப முடியும். அல்லது கடிதம் மூலமாக ஜனாதிபதி வேட்பாளர்களிடம் கேளுங்கள் எனும் தலைப்பிட்டு பிரதம ஆசிரியர் Virakesari, தபால் பெட்டி இலக்கம் 160, கொழும்பு என்ற முகவரிக்கு அனுப்பவும்.
உங்கள் கேள்விகள் மற்றும் பிரச்சனைகளை எதிர்வரும் 31ஆம் தேதிக்கு முன்னர் எங்களுக்கு அனுப்பி வையுங்கள்.
பணைய கைதிகளை இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் விடுவிப்பது தொடர்பான பேச்சுவார்த்தைகள் மீண்டும் ஆரம்பிக்கப்பட வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன், எகிப்து ஜனாதிபதி அப்டெல் பட்ரா எல்சிசி மற்றும் கட்டார் ஜனாதிபதி ரமீம் பின் ஹமாட் அல்தானி ஆகியோர் கையெழுத்திட்டுள்ள கோரிக்கை கடிதம் விடயத்துடன் தொடர்புடைய தரப்பினருக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி தோஹாவிலோ அல்லது கைரோவிலோ நடைபெறவுள்ள போர் நிறுத்த பேச்சுவார்த்தைக்கு தமது பிரதிநிதிகளை அனுப்ப உள்ளதாக இஸ்ரேல் அறிவித்துள்ளது. எனினும் இந்த பேச்சுவார்த்தையில் பங்கு கொள்வது குறித்து ஹமாஸ் தரப்பினர் தமது நிலைப்பாட்டினை அறிவிக்கவில்லை. கடந்த வாரம் ஹமாஸின் தலைவர் கொலை செய்யப்பட்டதன் பின்னர் பிராந்தியத்தில் ஏற்பட்ட பதற்ற நிலை கட்டுப்பாட்டை மீறும் சூழல் உருவாகியுள்ளது. இவ்வாறான பின்னணியில் ராஜதந்திர உந்துதல் மூலம் சமாதானத்தை கொண்டுவரும் முயற்சி பல தரப்பினராலும் பாராட்டப்பட்டுள்ளது. இந்நிலையில் பேச்சுவார்த்தைகள் மூலம் எட்டப்படும் ஒப்பந்தத்தின் மூலம் முழு அளவிலான போர் நிறுத்தம் மற்றும் பல பணைய கைதிகளை விடுவிக்கக்கூடிய சந்தர்ப்பம் உருவாகும் என ஐக்கிய நாடுகள் சபை நம்பிக்கை வெளியிட்டுள்ளது. இதனிடையே தெற்கு காசா நகரமான கான் யூனிஸ் மீது இஸ்ரேல் படைகள் தாக்குதல்களை ஆரம்பித்துள்ளன. குடியிருப்பாளர்களுக்கு புதிய வெளியேற்ற உத்தரவுகளை பிறப்பித்ததன் பின்னர் சுமார் 30 தளங்கள் மீது தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. ஹமாஸ் தலைவரின் படுகொலையின் பின்னர் அஞ்சப்படும் பதிலடி தாக்குதலுக்கு மத்தியில் பிராந்தியத்தில் பதற்றம் அதிகரித்துள்ளது. காசா நகரின் கிழக்கில் இடம்பெயர்ந்த பாலஸ்தீனியர்களுக்கு அடைக்கலம் கொடுக்கும் 2 பாடசாலைகள் மீது இஸ்ரேலிய ராணுவம் மேற்கொண்ட தாக்குதலில் சுமார் 15 பேர் கொல்லப்பட்டதுடன் 30 பேர் காயமடைந்துள்ளனர். கடந்த வருடம் முதல் இடம்பெற்று வரும் இஸ்ரேல் ஹமாஸ் போரால் இதுவரை உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 40,000 அண்மித்துள்ளதுடன் காயமடைந்தவர்களின் எண்ணிக்கை 90,000 கடந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. பிரேசில் சாவ் பாலோ மாநிலத்தில் வின்ஹெடோ நகரில் சென்று கொண்டிருந்த வியோபாஸ் 2283 என்ற விமானம் நிலை தடுமாறி கீழே விழுந்து வெடித்துள்ளது. திடீரென நடுவானில் நிலை தடுமாறிய விமானம் வின்ஹோடோ நகரிலுள்ள வீடுகளின் மீது தலைகீழாக கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. விழுந்த சில நொடிகளிலேயே விமானத்தின் பெரும் பகுதியொன்று தீப்பிடித்து எரிய ஆரம்பித்துள்ளது. பின்னர் அதிலிருந்து கரும்புகை வெளியேறியுள்ளது. பிரேசில் ஊடகங்கள் வெளியிட்டுள்ள செய்தியின்படி 62 பேர் பயணித்த அந்த விமானம் செங்குத்தாக கீழே விழுந்து வெடித்து சிதறியமையால் அனைவரும் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. 58 பயணிகள், 4 பணியாளர்கள் அடங்கலாக இந்த விமானம் சாவ் பாலோவின் சர்வதேச விமான நிலையமான குருல் ஹாஸை நோக்கி சென்று கொண்டிருந்த வேளையிலேயே இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளது. ஆனால் இந்த விபத்துக்கான காரணம் என்னவென்று இதுவரையில் எந்த தகவலும் வெளியாகவில்லை. இவ்விபத்து குறித்து பிரேசிலின் ஜனாதிபதி ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. அத்துடன் விபத்து குறித்து மேலதிக விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன.
சீனா ராக்கெட் 300 துண்டுகளாக சிதறி விண்வெளி குப்பையாக மாறியிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சீனாவின் மிகப்பெரிய இணைய சேவைக்கான திட்டமான 18 குயின் ஃபேன் செயற்கைக்கோள் தொகுப்பை ஏவி லாங் மார்ச் 6A rocket வெடித்து சிதறியதில் 300க்கும் அதிகமான விண்வெளி குப்பைகள் உருவாகியுள்ளது என்று அமெரிக்காவின் விண்வெளி கண்காணிப்பு நிறுவனம் தெரிவித்துள்ளது. தொகுப்பின் முதல் பகுதியான இந்த 18 செயற்கைக்கோள்களின் நோக்கம் சீனாவின் சொந்த பதிப்பாக எலான் மாஸ்கின் ஸ்டார்லிங்கை நிறுவுவதாகும். இது குயின்ஃபேன் பிராண்ட்போர்ட் நெட்வொர்க் என அழைக்கப்படுகிறது. இதற்காக கடந்த செவ்வாய்க்கிழமை வடக்கு சீனாவின் ஷாங் மாகாணத்தில் உள்ள தாயூன் செயற்கைக்கோள் ஏவுதளத்திலிருந்து லாங் மார்ச் 6A rocket ஏவப்பட்டது. இந்த செயற்கைக்கோள் சாங்காவில் உள்ள Chinese Academy of Science Innovation of Academy of Micro சேட்டலைட்டால் வடிவமைக்கப்பட்டது. லாங் மார்ச் 6A rocket விண்வெளியில் வெடித்து சிதறி 300க்கும் மேற்பட்ட குப்பைகளாக மாறியுள்ள நிலையில் அவை பூமியின் சுற்றுப்பாதையில் இருப்பதை கண்காணிக்க முடியும் என அமெரிக்காவின் விண்வெளி கண்காணிப்பு நிறுவனம் தெரிவித்துள்ளது.
இன்றைய நாணய மாற்று விகிதம்.